1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
நாட்டினுடைய செல்வத்தை அத்தனையும் கொள்ளையடிச்சு தப்பிச்சு ஓடி போயிட்டாரு ராஜபக்சே. அப்பதான் அந்த சிங்கள பூரா என்ன முடிவு பண்றான்னா, இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய, இந்த நாட்டை நேசித்து உயிர் தியாகம் செய்த இந்த தியாகிகள் வேணும்னு முடிவு பண்றான். இவர்கள் சிங்கள வெறியர்கள். இலங்கை யுத்த விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் யுத்தம் நடந்த பொழுது சிங்கள இளைஞர்களை இராணுவத்துக்கு அனுப்பியவர் தான் இந்த அனுரா குமாரதுங்கா திசாநாயக்கா. அப்போ எவ்வளவு இன வெறி பிடிச்சவனு பாருங்க. ஈழ போராட்டம் நடந்த 2009க்கு பிறகு தமிழர் விடிவுக்காக ஒரு துரும்ப கிள்ளி போட ஒரு தலைவன் அங்கே இல்லை. புலிகள் போராட்டம் 15 வருஷம் ஆகிப்போச்சு.
15 வருடம் முடிஞ்சு
15 வருஷமாக சம்பந்த எண்ணத்தை புடுங்கினார்னா ஒரு புடுங்கின செத்து போயிட்டார் அவர். ஒரு துரோகியாக செத்து போயிட்டான் அந்த ஆள். அடுத்து மாவை சேனாதி ராஜா, பல தலைவர்கள் இருக்கிறான். பல தலைவர் ஏதாவது பதவி கிடைக்குமான்னு தெரு தெருவாக அலையிறான். இப்போ இவர்கள் மத்தியில் தமிழருடைய உரிமை எப்படி கிடைக்கும்? அப்போ சிங்களம் என்ன பண்ணா, சிங்களர்களுக்கான அரசியலை யார் முன்னெடுப்பா? சிங்களர்களுக்கான அரசியலை முன்னெடுத்து யார் உயிர் தியாகம் பண்ணா? அவன் யாருன்னா JVP, Janatha Vimukthi Peramuna, Sinhala இயக்கம். அவருடைய தலைவர் ரோஹண விஜயவீரா சுட்டு கொல்லப்பட்டார் அவரெல்லாம். இப்போ இவர் தான் நமக்கான கட்சி, நமக்கான தலைவர்னு ஜேவிபியை இப்போ ஆட்சி அமைச்சிருக்கான். ஜேவிபி ஒரு காலத்தில் 1972 கம்யூனிஸ்ட் இயக்கமாக உருமாறி இயக்கம். யாரும் இப்போ கோரிக்கை வச்சு கேட்க முடியாது. ஏன்னா நீ ஓட்டே போடலையே, உனக்கு எப்படி நான் உரிமை கொடுப்பேன்? இப்போ இந்த உரிமையை சுஜித்திர கேட்டிருக்கலாம், அனுரா குமாரசிங்க திசாநாயக்காடு கேட்டிருக்கலாம். யார்ட்டையுமே டிமாண்டை வைக்கல.
ஒருங்கிணைந்து தமிழர் வாக்குகள்லாம் உங்களுக்கு தர்றோம், எங்களுக்கான உரிமைகளை நீங்க பெற்றுத்தாங்க, உங்களை முழுவதுமா நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதுவும் கேட்கல. தமிழர்களுடைய கேண்டிடேட்டா நிற்கப்பட்டவருக்கும் முழுவதா போய் வாக்குகள் விழுகலை. அப்புறம் உரிமைக்காக நீங்க எப்படி ஒற்றுமையா போராடுவீங்கன்னு கேட்குறீங்க, ரைட்டா? இதுதான் நம்ம
அப்போ இதில் வெற்றி பெற்றவர்கள் சிங்களர்கள், தோல்வி அடைந்தவர்கள் தமிழர்கள்.
தமிழர்.
இதுதான்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்மளுடைய பக்கத்து நாடு இலங்கையில் அதிபர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. பொருளாதார நெருக்கடி எல்லாம் ஏற்பட்டு இலங்கையில் பல மாறுதலுக்கு பிறகு அதிபர் தேர்தல் அப்படிங்கும் பொழுது மக்கள் சரியான ஒரு தேர்வை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம். அடித்து விரட்டப்பட்டிருக்கார் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் ராஜபக்ச மகன் அவர்களும் எலெக்ஷனில் நின்று அதான் அவரும் நின்றிருந்தாரு.
நாமல் ராஜபக்சே
அவரும் சொற்ப வாக்குகள் வாங்கி கிட்டத்தட்ட 2வது இடம் 3வது இடம் கீழே வந்திருக்காங்க. இந்த அதிபர் தேர்தலை எப்படி பார்க்குறீங்க? புதிதாக பதவியேற்றுள்ள இந்த அதிபர் தமிழர்களுக்கும் தமிழர் நலன் சார்ந்தும் அவங்க என்ன மாதிரியான வேலைகளை செய்வார்னு நம்புறீங்க?
இல்லை, அவர் ஒட்டுமொத்தமான தமிழர் விரோதி அவர்.
யார் இப்போ புதுசாக பதவியேற்றிருக்க anura kumara dissanayake அவரை சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படின்னா, இவருடைய கட்சி JVP, Janata விரக்தி பெமுனா. இதை தோற்றுவித்தவர் ரோஹணா விஜய் வீரா. இவர் ஒரு கம்யூனிச சித்தாந்த அடிப்படைவாதி. இவரும் சுட்டு கொல்லப்பட்டார். அதனுடைய தலைவர் சுட்டு கொல்லப்பட்டார் சிங்கள இராணுவத்தால். ஏறக்குறைய இந்திரா காந்தி இந்தியாவில் பிரதமர், முதல் பெண் பிரதமர் இலங்கையில் இருக்கக்கூடிய சிறிமாவோ பண்டாரநாயக்கா. பண்டாரநாயக்கா ஆட்சி காலத்தில் என்ன நடந்ததுன்னா, இந்த இளைஞர்கள் 10,000 இளைஞர்கள், 10,000 இளைஞர் கல்லூரி மாணவர் மாணவிகள் JVP இயக்கம் ஒரு புரட்சி பண்ணுது. இந்தியாவில் புரட்சிக்கு சம்மந்தமே இல்லை. எல்லாமே வந்து கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு கீதையில் சொல்லியிருக்கு. ஆமாம், வேலை செய் கூலி கேட்காதே. கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கொத்தடிமைகள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள். இதுதான் பிஜேபி RSS கொள்கை. அங்கே அப்படி இல்லை. அந்த படித்த இளைஞர்கள் பூரா சமூகத்தை மாற்றணும்னு நினைக்கிறான். இந்த முயற்சி இரவோடு இரவாக அரசு இயந்திரங்கள் பூரா கைப்பற்றப்பட்டது. புரட்சி நடந்து அந்த நாட்டில் ரோஹண விஜய் வீரா தலைமையில் சிங்கள இளைஞர்களும் இளைஞிகளும் கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் ஒரு பெரிய புரட்சியை நடத்தி அந்த நாட்டை தன்னுடைய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துட்டாங்க. ஜனநாயக ஆட்சி கலைக்கப்பட்டு தப்பி ஓடப்பட்டது. எல்லாம் துப்பாக்கி சூடு தான். இந்த நேரத்தில் இந்திரா காந்தி இந்திய இராணுவத்தை இலங்கைக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பி ஒட்டுமொத்தமான 10,000 இளைஞர்களும் சுட்டு கொல்லப்பட்டார்கள் இந்திய இராணுவத்தால். அந்த கட்சி தான் மிஞ்சி இருக்கிறவர் தான் இப்போ இருக்கிற அதிபர்
குமார திசாநாயக்கே
அருணா திசாநாயக்கா. இந்த திசாநாயக்காவுடைய சகோதரர்கள், அப்பாக்கள் இவர்களெல்லாம் சுட்டு கொல்லப்பட்டார்கள் இந்திய இராணுவத்தால். இதுதான் நடந்த உண்மை. அப்போ இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கு காத்து கொண்டிருந்தார்கள். ராஜபக்சே வந்தார், பிரேமதாசா வந்தார், ஜெயவர்தனா வந்தார், பல பேர் ஆட்சி மாறி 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 பல ஆட்சியை பிடித்த பிறகு கடைசியாக என்ன நடந்ததுன்னா, நாட்டினுடைய செல்வத்தை அத்தனையும் கொள்ளையடித்து தப்பிச்சு ஓடி போயிட்டார் ராஜபக்சே.
ராஜபக்ஷ.
அப்போ தான் அந்த சிங்கள பூரா என்ன முடிவு பண்ணுறான்னா, இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய, இந்த நாட்டை நேசித்து உயிர் தியாகம் செய்த யார் வேணும்? இந்த தியாகிகள் வேணும்னு முடிவு பண்ணுறான். இவர்கள் சிங்கள வெறியர்கள். சிங்கள வெறியர்கள். அதாவது இலங்கை யுத்த விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் யுத்தம் நடந்த பொழுது சிங்கள இளைஞர்களை இராணுவத்துக்கு அனுப்பியவர் தான் இந்த அனுரா குமாரதுங்கா திசாநாயக்கா. அப்போது எவ்வளவு இன வெறி பிடிச்சவனு பாருங்க. இப்படியான கட்சி தான் இந்த ஜேவிபி. இந்த பார்வையை இந்திய அரசியலாளர், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர் யாரும் பார்க்கவே மாட்டான். ஏன்னா இந்தியா தோற்று போன இடம் இலங்கை, பலமுறை தோற்று போன இடம். இதனுடைய வெளிப்பாடு தான் இந்திரா காந்தியினுடைய மகனை ராஜீவ் காந்தி இந்திய இலங்கை ஒப்பந்தம் நடந்த பொழுது ஒரு கொலை முயற்சி நடந்தது. மனைவி கண் முன்னே, சோனியா கண் முன்னால் அந்த அம்மா மேடையில் அமர்ந்திருக்கு. ராஜீவ் காந்தி அந்த அணிவகுப்பு மரியாதை ஏற்க போகிறாரு.
அந்த துப்பாக்கியை வைத்து
ஒருத்தர் துப்பாக்கியை மட்டை திருப்பி தலையில் அடிக்கிறான் வேகமாக, தலை செதறி போயிருக்கும். யாருடைய தலை?
ராஜீவ்காந்தி.
ராஜீவ் காந்தி சிலை. அவர் கொஞ்சம் தப்பிட்டார், முதுகில் அந்த அடி விழுந்து. இது எங்கே 10,000 சிங்கள இளைஞர்களை சுட்டு கொன்ற இந்திய இராணுவத்துக்கு திருப்பி கொடுத்த அடி தான் ராஜீவ்காந்தி திருப்பி கொடுத்த அடி. இப்படி பல வரலாறுகள் இருக்குது. இந்த வரலாறுகளை யாரும் ஆய்வு செய்து பார்க்கறது இல்லை. எல்லாம் நுனிப்புல் மேயறதையே வரலாறாக நினச்சிட்டு இருக்கிறான். வரலாறு என்பது முடக்கப்பட்ட விஞ்ஞானமாக போச்சு. இப்போ தேர்தலில் தமிழர்கள் பொது வேட்பாளரை அரியநேந்திரன் ஒருத்தர் நிறுத்துகிறாங்க. 25 லட்சம் தமிழர்கள் இருக்கான். எங்கே மொத்தமே இப்போ அங்கே அவ்வளோதான். வடக்கு கிழக்கு ரெண்டுமே, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திரிகோணமலை எல்லாமே ஒரு 25 லட்சம் பேர் இருக்கான். மலையகத்தில் 10 லட்சம் பேர் இருக்கான். மலையகத்தில் இருக்கிற தமிழனும் வடக்கு கிழக்கு யாழ்ப்பாண தமிழும் கீரி பாம்பு ஒரே தமிழன். இரண்டு பேருமே விரோதிகளாக பார்த்துக்கிறான். சிங்கள ஏறக்குறைய வந்து 1.5 கோடி பேர் இருக்கான். 1.5 கோடி பேருன்னு ஆளுக்கு 50-50 லட்சம் பேர், 3 பேருக்கு வாக்கு விழுந்திருக்கு. பிரேமதாசா முன்னாள் அதிபர் பிரேமதாசாவுடைய மக சுஜித் பிரேமதாசாவுக்கு வாக்கு விழுந்திருக்கு. அதே போல் அனுரா திசாநாயக்காவுக்கு விழுந்திருக்கு. ரணில் விக்ரமசிங் முன்னாள் பிரதமர் அவருக்கு விழுந்திருக்கு. ஆனால் தமிழருடைய வாக்குகள் யாருக்கு ஒட்டுமொத்தமாக 75 லட்சம் வாக்குகள் யாருக்கு விழுந்திருந்தால் தமிழர்கள் ஆதரவு பெற்றவன்
அதிபராயிருக்கலாம்.
அதிபராக இருக்கலாம். ஆனால் தமிழர்களுடைய வாக்குகளை ஒன்றிணைக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் அங்கே இல்லை. எல்லாம் துரோகிகள், எல்லாம் கருங்காலிகள். தமிழருடைய தலைவராக ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நம்பிக்கையை பெற்ற தமிழர்கள் அங்கே யாருமே இல்லை. அதுதான் தமிழர்களுக்கான உரிமை கிடைக்காம இத்தனை ஆண்டு காலம் தவிப்பதற்கான காரணமும் அதுதான்.
இப்ப இதற்கப்புறம் அது மாறுமான்னு பார்த்தா, இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா மாற வாய்ப்பு
எந்த காலத்திலையுமே மாறாது. ஏன்னா தமிழர்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய தலைவர்களில் யாருமே இல்லை. நீங்கள் முன்னாள் தலைவர் இருந்தார் ஐயா சம்பந்தம், அவருடைய பூர்வீகம் மலையாளி. யார் அவர்? மலையாளி. இந்த மலையாளியை நம்பித்தான் இலங்கை தமிழ 35 லட்சம் பேர் தலைவிதி அவர்கிட்ட தான் இருந்தது. அவர் சிங்கள அரசாங்கத்துக்கு பல்லக்கு தூக்குவதையே வாடிக்கையாக கொண்டு வந்தார். அவரை எதிர்க்கக்கூடிய யாரும் இல்லை. அவர் போட்டாத பிச்சை பதவிக்காக ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய தமிழர் தலைவர் தான் அங்கே இருந்தான். அப்போ எப்படி தமிழர்களுக்கு விடிவு கிடைக்கும்? தமிழர்களுக்கு விடிவுக்கான தலைவர்களே இல்லை. தமிழ்நாட்டிலையும் இல்லை, ஈழத்திலையும் இல்லை. அதனுடைய விளைவு தான் ஈழ போராட்டம் நடந்த 2009க்கு பிறகு தமிழர் விடிவுக்காக ஒரு துரும்ப கிள்ளி போட ஒரு தலைவன் அங்கே இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு? புலிகள் போராட்டம் 15 வருஷம் ஆகிப்போச்சு.
15 வருடம் முடிஞ்சுட்டு.
15 வருஷமாக சம்பந்த எண்ணத்தை புடுங்கினார்னா ஒரு புடுங்குற செத்து போயிட்டார் அவர். ஒரு துரோகியாக செத்து போயிட்டான் அந்த ஆள். அடுத்து மாவை சேனாதி ராஜா, பல தலைவர்கள் இருக்கிறான். பல தலைவர் ஏதாவது பதவி கிடைக்குமான்னு தெரு தெருவாக அலையிறான். இப்போ இவர்கள் மத்தியில் தமிழருடைய உரிமை எப்படி கிடைக்கும்? அப்போ சிங்களம் என்ன பண்ணான்? நாட்டோட முழு சொத்தையும் கொள்ளையடித்து நாட்டை விட்டு ஓடி போன ராஜபக்சேவை நீங்கள் அடித்து விரட்டினா அந்த மக்கள் அடித்து விரட்டிட்டு சிங்களர்களுக்கான அரசியலை யார் முன்னெடுப்பான்? சிங்களர்களுக்கான அரசியலை முன்னெடுத்து யார் உயிர் தியாகம் பண்ணான்? அவன் யாருன்னா JVP, Janatha Vimukthi Peramuna, Sinhala இயக்கம். அவருடைய தலைவர் ரோஹண விஜயவீரா சுட்டு கொல்லப்பட்டார் அவரெல்லாம். இப்போ இவர் தான் நமக்கான கட்சி, நமக்கான தலைவர்னு ஜேவிபியை இப்போ ஆட்சி அமைச்சிருக்கான். ஜேவிபி ஒரு காலத்தில் 1972 கம்யூனிஸ்ட் இயக்கமாக உருமாறி இயக்கம் அது. இன்றைக்கி இந்த இயக்கம் ஜனநாயக பாதையில் வருவதற்கு இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் காத்திருந்து இப்போ நாட்டை பிடிச்சிருக்கிறார்கள். நாட்டை பிடித்திருந்தாலும் இனிமேல் முழுக்க சிங்கள மத வெறியர்களாக மாறி போயிடுவோம்.
இப்ப நீங்க சொல்றது வந்து தமிழர்களுக்கான உரிமை கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தா இப்ப அதற்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றீங்க. ஏன்னா காரணம் வந்து முழுக்க முழுக்க சிங்கள ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பாக இருந்த ஒரு கட்சி தான் தற்பொழுது அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று அதிபராயிருக்காரு. அதானே ஐயா?
ஆமாம், அதான் உண்மை. அப்போது தமிழர்கள் வாக்கும் அந்த கட்சி கிடைக்கல, தமிழருடைய வாக்கு எதிர்கட்சிக்கும் கிடைக்கல. எதிர்கட்சி இப்போ தமிழருக்கு ஆதரவு தர மாட்டான். யார்? சுஜித் பிரேமதாசா. இப்போ அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இதை சரியாக பயன்படுத்திட்டான். 2 முன்னாள் அமைச்சர்கள் யார் கேட்டீங்களா? இசாக் பக்ருதீன், ரகூப் ஹக்கீம், 2 பேரும் பழைய முஸ்லீம் மந்திரிகள். 2 பேரும் என்ன சொல்கிறான்? சுஜித் பிரேமதாசாட்ட நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம், வடக்கு கிழக்கு கவர்னர் எங்களுக்கு கொடுக்கணும், தமிழருக்கு கொடுக்கக்கூடாது. மட்டக்களப்பு வடக்கு கிழக்கு மாகாணம் கவர்னர் எங்களுக்கு கொடுத்துடணும். அதே போல் சிங்கள அரசாங்கம் தமிழர் குடியிருப்பை நீங்கள் காலி பண்ணி சிங்களரை குடியேற்றுறீங்க, எங்களில் என் பாதி பேரை குடியேற்றுறோம். ரகசிய ஒப்பந்தம். தமிழர்கள் அடித்து விரட்டப்படுகிற தமிழர் நிலங்களை பறித்தெடுத்த சிங்கள அரசாங்கம் சிங்களர்களை குடியேற்றுகிற அதே நேரத்தில் பாதி முஸ்லீம்களையும் குடியேற்றணும். அவர் அதிபராயிருந்தால் இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தி கொடுக்கணும்.
ஆனா இப்ப இது தெரியாம இப்ப தமிழர்களுடைய வாக்கு சிதறி தான் எல்லாருக்கும் விழுந்தது. அப்படி இருக்கும் பொழுது திசாநாயக்குக்கு பெரிதளவுல தமிழர் ஓட்டு விழுகல. நீங்க சொல்லக்கூடிய அதே எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு தான் தமிழர்களுடைய ஓட்டு அதிக அளவுல கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த விஷயங்கள்லாம் அங்கு தெரியப்படுத்தப்படலையா யாருக்கும்?
இல்லை, தமிழர்களுடைய வாக்கு இப்போ எதிர்கட்சியான சுஜித் பிரேமதாசாவுக்கு கிடைக்கல.
பெரிதளவுல கிடைக்கல,
ஏன்னா இப்போ ரணிலுக்கு கிடைச்சிருக்கு கொஞ்சம், சுஜித்து கிடைச்சிருக்கு. நீங்கள் ஜேவிபிக்கு கொஞ்சம் பேர் போட்டிருக்கோம், பிரிஞ்சிருச்சு.
பிரிஞ்சிருச்சு தனித்தனி.
தமிழர் பொது வேட்பாளர் 2 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கான். 25 லட்சம் வாக்கில் எவ்வளோ வாங்கியிருக்கான்?
2 லட்சம் ஓட்டு.
2 லட்சம் வாக்கு. அப்போ மீதி வாக்கு யாருக்கு விழுந்திருக்கு? எல்லா பக்கம் பிரிஞ்சு போயிடுச்சு. அப்போது தமிழர்களுடைய வாக்குகளை ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி அங்கே இல்லை. அதுதான் உண்மை. எத்தனை கோஷ்டியாக இருக்கான்?
அதுவே 4-5 கோஷ்டியா இருக்காங்க.
இந்த 4-5 கோஷ்டியும்.
கிட்டத்தட்ட முதல் முறையாக இலங்கை அதிபர் தேர்தலில் அதிக வேட்பாளர்கள் 38 பேர் கிட்டத்தட்ட இருந்ததாக செய்திகள்லாம் வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, 38 பேர் இருந்தாலும் 3 பேர் தான்.
தெரிந்த முகங்கள்.
முதல் ரணில் விக்ரமசிங்கா, சுஜித் பிரேமதாசா, அனுரா குமாரா திசாநாயக்கா, இந்த 3 பேர் தான்.
இப்ப இதை தாண்டி இப்ப சிங்கள மக்களும் சரி தமிழ் மக்களும் சரி இந்த பொருளாதார நெருக்கடி வந்தது இல்லையா, அதுக்காக ஒன்றிணைந்து நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வரும்போது ஒரு மாற்றை தேர்ந்தெடுத்திருக்காங்க. முன்னாள் அதிபர்களை விரட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி தான் நடந்திருக்கு.
இப்ப நாட்டுக்கு ஒண்ணுன்னு வரும்போது சேர்ந்துக்கிட்டாங்களா?
இப்போ இந்த anura kumara dissanayake கட்சி நீங்கள் ஏறக்குறைய 10,000 இளைஞர்களை பலி கொடுத்த இயக்கம். 10,000 கல்லூரி மாணவிகளை பலி, வீட்டுக்கு ஒருத்தர் போட்டால் என்ன மாட்டி வச்சுருக்கான். எங்கே? சிங்கள வீடுகளில் அந்த யுத்தத்தில் பலி கொடுத்த அத்தனை வீடுகள்லையும் ஒரு ஃபோட்டோ இருக்கும்.
சிங்களத்துல
அவன் தியாகி. எதுக்காக? இந்த தேசத்தை காப்பதற்காக, தன்னுடைய மண்ணை மீட்பதற்காக உயிரை கொடுத்த தியாகின்னு போட்டு வச்சுருக்கான். அவனை பார்க்குற போதெல்லாம் அந்த குடும்பம் யாரை நினச்சி அழுகிறான்? இந்த தேசத்துக்காக உயிரை விட்டையே அப்படின்னு அவன் அழுகிறான். சுடப்பட்டு இந்திய இராணுவம் ஈவிரக்கல்லாமல் சுட்டு கொல்லப்பட்ட நாள் தான் அந்த நாள். ஜேவிபி இயக்கத்தை அதனுடைய தலைவர் ரோகண விஜயவீராவும் சுட்டு கொல்லப்பட்ட நாள் தான். அப்போது இவ்வளவு தியாகம் செய்த இந்த இயக்கம் இப்போ தேவைன்னு நினைக்கிறோம். எதுக்கு? ராஜபக்ச வெளிநா 1.5 லட்சம் கோடி, அதாவது அந்த நாட்டினுடைய அந்நிய செலாவணி இருப்பு கையிருப்பில் இருந்தது. சாரி, 1.5 லட்சம் கோடி டாலர் அப்படியே அவன் திருடிட்டு போயிட்டான். அதனால தான் மக்கள் அவனை அடித்து விரட்டினாங்க. அடுத்து எந்த அரசாங்கமும் டம்மி அரசாங்கமாக தான் இருந்தது, அதிகாரம் இல்லாத அரசாங்கம். ஏன்னா நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. காபாந்து சர்க்காராக தான் ரணிலை போட்டிருந்தாங்க. காபாந்து சர்க்கார் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் கூஜா தூக்கிறவர் தான் ரணில் விக்ரமசிங்கா. அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதனால தான் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு சுஜித் பிரேமதாசாவுக்கு 2வது இடம், முதல் இடம் அனுரா குமாரா திசாநாயக்காவுக்கு, 3வது இடம் யாருக்கு வந்திருக்கு? இப்போ அதிபராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவுக்கு.
அதிபர் ரணில் விக்ரமசிங்கே
4வது இடம் நாமல் ராஜபக்சே, ராஜபக்சேவுடைய பையனுக்கு. அவன் ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அப்போ அந்த மக்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தான் நம்மை காப்பாற்றும், இந்த அடிப்படையில் முழு வாக்கை செலுத்தியிருக்கிறார்கள். இதில் புத்திசாலிகள் யாருன்னா முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாங்க? சுஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் எங்களுக்கு 2 மாநில ஆளுநர் கொடுக்கணும், தமிழர்கள் வெளியேற்றப்படுகிற அந்த குடியேற்ற பிரதேசங்களில் நிலங்களை நீங்கள் பாதி எடுத்துங்க, எங்களுக்கு பாதி கொடுங்க. யாருக்கு? முஸ்லீம்களுக்கு.
முஸ்லிம்களுக்கு
இப்படி பேசி அதன் அடிப்படையில் இப்போ அவர்கள் 2வது இடத்துக்கு வந்ததுனால சிங்கள அரசாங்கம் எந்த அரசு அமைந்தாலும் இரண்டாவது வெற்றி பெற்ற அரசு முஸ்லீம்களுக்கான உரிமையை பெற்றுத்தரும். தமிழர்களுக்கு உரிமை பெற்றுத் தருவதற்கு எந்த சக்தியும் இல்லை.
யாருமே இல்லை.
யாருக்கிட்டையும் இவர்கள் ஒப்பந்தம் போடவும் இல்லை. நீங்கள் ஆனால் முஸ்லீமுடைய வாக்கு பூரா சுஜித்துக்கு விழுந்திருக்கு.
அவர்களுடைய வாக்குகளே ஒற்றுமையா இல்லை. ஒற்றுமையா சுஜித் விழுந்துருச்சு.
சுஜித்துக்கு 25 லட்சம் வாக்குகள், நீங்கள் முஸ்லீம் வாக்குகள் அத்தனையும் சிந்தாமல் சிதறாமல், இப்போ எப்படி தமிழ்நாட்டில் பிஜேபி விழுகுது அதே போல் விழுந்திருக்கு. ஆனால் தமிழுடைய வாக்குகள் யாரும் உரிமை கொண்டாடாத முடியாதபடி செதறி செதறி யாரும் கோரிக்கை வைக்க முடியாதபடி, யாரும் இப்போ கோரிக்கை வச்சு கேட்க முடியாது. ஏன்னா நீ ஓட்டே போடலையே, உனக்கு எப்படி நான் உரிமை கொடுப்பேன்? இப்போ இந்த உரிமையை சுஜித்திர கேட்டிருக்கலாம், அனுரா குமாரசிங்க திசாநாயக்கர் கேட்டிருக்கலாம். யார்ட்டையுமே டிமாண்டை வைக்கல.
ஒருங்கிணைந்து தமிழர் வாக்குகள்லாம் உங்களுக்கு தர்றோம், எங்களுக்கான உரிமைகளை நீங்க பெற்றுத்தாங்க, உங்களை முழுவதுமா நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதுவும் கேட்கல. தமிழர்களுடைய கேண்டிடேட்டா நிக்கப்பட்டவருக்கும் முழுவதா போய் வாக்குகள் விழுகல. அப்புறம் உரிமைக்காக நீங்க எப்படி ஒற்றுமையா போராடுவீங்கன்னு கேக்குறீங்க. ரைட்டா? இதுதான் நம்ம
அப்போ இதில் வெற்றி பெற்றவர்கள் சிங்களர்கள், தோல்வி அடைந்தவர்கள் தமிழர்கள்.
தமிழர்.
இதுதான் இப்போ கான்செப்ட்.
இப்ப இந்த சூழ்நிலையில இப்ப இந்தியா இலங்கை அந்த உறவு எந்த அளவுக்கு இணக்கமா இதுக்கப்புறம் மாறும்? இப்ப எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது ஒரு பரஸ்பர உறவா வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. அதற்கப்புறம் தான் அந்த நாடுடைய உறவு எப்படி இருக்க போகும் தெரிய வரும் ஐயா. இப்படி இருக்கும்போது அந்த உறவுகள் என்ன ஆகும்? இப்ப இந்த நம்ம தமிழக மீனவர்கள் வந்து எல்லையில தொடர்ந்து மிரட்டப்படுவது, சுடப்படுவது, அந்த கைது செய்யப்படுவதுன்னு அந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கு. இதற்கான தீர்வாவது எட்டப்படும் நம்புறீங்களா?
என்றைக்குமே எட்டப்படாது. அரசியலே இல்லையே உனக்கு. நீங்கள் அரசியல் இருந்தால் தான் கோரிக்கை வைக்கப்படும், போராடப்படும், ஆர்ப்பாட்டம், நீங்கள் அதை நோக்கி நகரும். 2 நாள் கத்திட்டு காணாமல் போயிடுவான். தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை.
இந்திய அரசும்
மத்திய அரசு தமிழன்னு பார்க்குது, மத்திய அரசு தமிழன்னு பார்க்குது, இந்தியன்னு பார்க்குது.
தமிழக அரசு என்னன்னு பாக்குது?
இந்தியன்னு இந்தியா தானே காப்பாற்றணும். ஏன்னா கடலோர காவல் படை தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் இல்லை.
கண்ட்ரோல்
இவன் தமிழன்னு பார்க்குறான், அவன் இந்தியன்னு பார்க்குறான். இலங்கைக்காரனை பார்க்குறான், தமிழன்னு பார்க்குறான். தமிழனை அடித்தா இந்தியா தலையிடாதுன்னு நினைக்கிறான். தமிழனை கொன்னா இந்தியா தலையிடாது, இந்திக்காரனை கொன்னா தமிழன் தலையிடும். வேணா கோஸ்ட் கார்டர் வேலை பார்க்குறவன் பூரா இந்திக்காரன் தான் அதிகாரத்தை வேலை பார்க்குறான். அப்போ அவன் தமிழன் தான் அவனை பார்க்குறான், இந்தியன் அவன் பார்க்குறதே இல்லை. சொந்த மக்களை கோஸ்ட் கார்டில் வேலை பார்க்குற, நேவியில் வேலை பார்க்குற வட இந்திய அதிகாரிகள் என்ன எப்படி பார்க்குறான்? தமிழன்னு பார்க்குறான், அவன் இந்தியன்னு பார்க்குறதே இல்லை. அப்போது இந்த தமிழனை இங்கே யார் காப்பாற்றுவான்? அங்கேயும் தமிழனை காப்பாற்ற ஆள் இல்லை, தமிழர்களுக்கான கோரிக்கை வைப்பதற்கான தலைவன் இல்லை, தமிழர்களுக்கு மொத்தமாக வாக்கை உனக்கு போடுறேன்னு பேரம் பேச ஆள் இல்லை. இப்போ 25 லட்சம் வாக்குகளை தமிழர்கள் மொத்தமாக வாங்கியிருந்தா ஆளுங்கட்சியும் பயப்படுவான், எதிர்கட்சியும் பயப்படுவான். இப்போ 25 லட்சம் வாக்கில் 2 லட்சம் பேர் தான், 10% தான் வாங்கியிருக்கான். மீதி 90% எங்கே போயிட்டான்? இவன் இந்த தமிழர் தலைவர் மேலே நம்பிக்கை இல்லை, தமிழர் தலைவர்கள் மீத அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அப்புறம் எப்படி சிங்கள அவங்கள நம்புவான்? ஆ, சிங்களவன் என்ன நினைப்பான்? இது என்றைக்குமே நெல்லிக்காய் மூட்டை, மூட்டை அவுத்து விட்டா
உருண்டு தானா எல்லா திசையும் அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடும்.
அப்போ இந்த நெல்லிக்காய் மூட்டையை நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் முஸ்லீம்களுக்கு வாக்கு கொடுத்தால், அவர்கள் வாக்களித்தால் நமக்கு 20 லட்சம் வாக்கு வரும். இதுதான் அடுத்த முக்கியத்துவம் பெறக்கூடிய வாக்கு வங்கி. யார் வாக்கு வங்கி? சிங்களருக்கு அடுத்தபடியாக முஸ்லீம் வாக்கு வங்கின்னு நிரூபிச்சிட்டாப்ப அவன்.
முஸ்லீமோட புரியுது ஐயா.
இரண்டாவது இடத்துக்கு சுஜித் பிரேமதாசாவை கொண்டு வந்தது முஸ்லீம் வாக்கு வங்கி தான். ஆனால் தமிழர் வாக்கு வங்கி முதல் ஜெயிச்சவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, இரண்டாம் ஜெயிச்சவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, மூன்றாவது ஜெயிச்சவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, தமிழர்களுக்கும் பிரயோஜனம் இல்லை.
யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத வாக்குகளாக போயிடும்.
தமிழருடைய வாக்கு போயிடுச்சு.
புதிதாக பதவியேற்றிருக்க அந்த அதிபர் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போறாரு, என்ன விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.